ஒரு இளைஞர் தினமும் பாட்டியிடம் ஆரஞ்சு பழங்களை வாங்குவார் பழங்களை எடை போட்டு வாங்கி பணம் கொடுத்த பின் அந்த பழங்களில் இருந்து ஒன்றை எடுத்து பீத்து வாயில் போட்டுவிட்டு இந்த பழம் மிகவும் குளிப்பாக உள்ளது என்று அந்த பாட்டியிடம் கொடுத்து சாப்பிட சொல்லி புகார் செய்வார் உடனே பாட்டி ஒரு பாதியை வாயில் போட்டுவிட்டு இல்லையேப்பா நல்லா தானே இருக்கு என்பார் உடனே அந்த இளைஞர் எதுவும் பேசாமல் மீதி பழங்களை எடுத்து கொண்டு செல்வாறு இதை எல்லாம் கொண்டிருந்த அவர் மனைவி அவரிடம் பழங்கள் நல்லா இனிப்பாக தானே இருக்கு ஏன் தினமும் இப்படி நல்லா இல்லைன்னு சொல்லி டிராமா போடுறீங்க உடனே அந்த இளைஞர் சிரித்துக் கொண்டு மனைவியிடம் அந்த பாட்டி நல்ல இனிப்பான பழங்களை தான் விற்கிறாங்க ஆனாலும் தனக்கென்று ஒரு பழத்தை கூட சாப்பிட்டு இருக்க மாட்டாங்க நான் இப்படி குறை கூறி கொடுப்பதால் தினம் அவர் காசு இழப்பின்றி ஒரு பழத்தை சாப்பிடுறாங்க என்றார் தினமும் நடக்கும் இந்த நாடகத்தை அருகில் இருந்த காய்கறி வியாபாரி கவனித்துவிட்டு அந்த பாட்டியிடம் அந்த ஆள் தினமும் உன் பழங்களை குறை கூறுகிறான் இருந்தும் நீ ஏன் அவனுக்கு எடை அதிகமாகப் போட்டு பழங்களை கொடுக்கிறாய் உடனே அந்த பாட்டி கேட்டுவிட்டு அவன் என்னை தினமும் ஒரு பழத்தை சாப்பிட வைப்பதற்காக இப்படி குறை கூறுவது போல கூறி கொடுத்து சாப்பிட வைக்கிறான் இது எனக்கு தெரியாது என்று நினைக்கிறான் நான் எடை அதிகமாக பழங்களை போடுவதில்லை மாறாக அவரது அன்பில் எனது தராசு கொஞ்சம் சரிந்து விடுகிறது என்றால் அன்போடு இப்படிப்பட்ட சின்ன சின்ன அன்பில்தான் ஜீவன் இன்னும் இருக்கு யூ அன்பை விதையுங்கள் அதையே அறுவடை செய்வீர்கள்